மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது உட்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என்றும் அழியா பெருவாழ்வே செங்கை நின்றும் தன்னாட்சியுடை காவல் தெய்வமே தோன்றும் அடியவர்க்கு அருள்வாக்கும் இன்றும் உன்னால் நித்திய கல்யாணியே. சில ஆண்டுகள் இடைவேளைக்கு பிறகு இந்த செங்கை நகரிலே சீரோடும் சிறப்போடும் செங்கோட்டை நகர்வாழ் மக்களின் உள்ளங்களிலெல்லாம் அன்பு தாயாக குழந்தையாக கொலுவீற்றிருக்கும் அன்னை ஸ்ரீ நித்ய கல்யாணி அம்மனின் கொடை விழாவானது இந்த ஆண்டு சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கொடை விழாவினை செம்மையாக நடத்த ஈடுபட்டுள்ள சேனை தலைவர் சமுதாயம், இளைஞர் சமுதாயம், கொடை விழா குழுவினர் அனைவரையும் இந்த நேரத்தில் எனக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பினை தந்தமைக்காக அவர்களின் பாதங்களை மனதால் எண்ணி வணங்குகிறேன். மேலும் அம்மனின் முதலாம் நாள் கொடை நிகழ்வான இன்றைய கால்நாட்டு விழா சிறப்பு தீபாராதனை மற்றும் இன்றைய நிகழ்ச்சி அனைத்திற்கும் மண்டக படிதாரராக உள்ள திரு எம் சிவகுமார் அவர்கள், சிவா இன்ஜினியரிங் கம்பெனி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்திற்கும் மேலாக இன்றைய நிகழ்ச்சியிலே அன்னையின் அருள் பெற்ற பெரியோர்களும் குழந்தைகளும் அவளுடைய சன்னிதானத்திலே குழுமி இருந்து என்னுடைய சிற்றுரையையும் கேட்பதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களினுடைய பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். இன்றைய தலைப்பானது அபிராமி என்னும் அருமருந்து. அண்ட சராசரிகளையெல்லாம் படைத்து, இந்த அகில அண்டங்களையும் படைத்து காத்து இந்த உலகையெல்லாம் ரட்சிக்கின்ற அந்த ஜெகத் ஜனனியானவள் ஒவ்வொரு தலங்களிலும் வெவ்வேறு திருநாமங்களில் கோயில் கொண்டிருக்கிறார். ஓர் உருவம் ஓர் நாமம் எல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினா தெள்ளேனம் கொட்டாமோ என்று திருவாசகத்தில் கூறியது போல அந்த ஜெகத் ஜனனியாகிய அந்த ஆதிசக்திக்கு, ஆதி பராசக்திக்கு குழந்தைகளாகிய நாம் நமக்கு விருப்பமான திருநாமங்களையெல்லாம் சூட்டி அவளை போற்றி துதிபாடி அவளினுடைய அருளை பெறுகிறோம். இன்றைக்கு நமது நித்திய கல்யாணி அம்பாள் ராஜராஜேஸ்வரி திருக்கோலத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸ்ரீ சக்கரதாரி. அவளுடைய திருக்கோலத்தை நம் மனக்கண்ணிலே நிறுத்தினால் ஆனந்தம் பெருகும். மதுரையில் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காசியில் விஷாலாட்சி, இப்படி நெல்லையில் காந்திமதி, இப்படி ஒவ்வொரு ஊர்தோறும் வெவ்வேறு திருநாமங்களில் கோயில் கொண்டு மக்களுக்கு அருள் வழங்கும் அந்த அன்னையானவள் நம் செங்கோட்டை மாநகரிலே நித்திய கல்யாணி என்ற திருநாமத்தோடு எல்லோருக்கும் தாயாக, எல்லோர் வீட்டிலும் செல்ல குழந்தையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவளுடைய வரலாற்றை எத்தனை முறை கேட்டாலும் நம் சிந்தை மணக்கும், செவி இனிக்கும். நம் நித்திய கல்யாணி அம்பாளுக்கென்றே சில சிறப்பு உண்டு. துவக்கத்தில் அறிமுகப்படுத்திய அண்ணன் என்னை அந்த வரலாற்றை மீண்டும் சொல்ல சொன்னார். முதன் முதலிலே இந்த அம்பாள் சன்னிதானத்திலே நாம் பேசும்போது இந்த செங்கோட்டையில இந்த அம்பாள் தோன்றிய வரலாற்றை மிக விரிவாக சொன்னேன். இருந்தாலும் நம்முடைய தாயை நாம் மீண்டும் போற்றி துதிபாடுவது என்ற வகையிலே அவளை பற்றி சிறிது கூறிவிட்டு அடுத்த தலைப்பிற்கு செல்லலாம் என்று எண்ணுகிறேன். நம்முடைய செங்கோட்டை நகரானது கேரளா மாநிலத்தில் உட்பட்டு திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டு இருந்த காலத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள ராஜாவானவர் குற்றாலத்திற்கு வருகை புரிந்து அந்த குற்றாலநாதரை தரிசிப்பதோடு தவறாது இலத்தூரில் கோயில் கொண்டுள்ள மதுநாதரையும் வணங்கிவிட்டு செல்வது வழக்கம். இது வழக்கமாக அவர் மேற்கொண்டுள்ள நிகழ்ச்சி. அவ்வாறு அவர் ஒரு சமயம் குற்றாலம் சென்று குற்றாலநாதரை தரிசித்துவிட்டு இலத்தூரில் கோயில் கொண்டுள்ள மதுநாதரையும் வணங்கிவிட்டு மீண்டும் திரும்பி வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ஹரிஹரா நதியை ஒட்டிய ஒரு உயர்ந்த பாறையில் மூங்கில் புதர்கள் அடர்ந்த ஒரு சிறு வனம் போன்ற அந்த புதர்களுக்கு இடையே இருந்து ஒரு பெண்ணின் சிரிப்பொலி கேட்டது. அது ஏதோ குரல் என்று அவர் திகைத்து நின்றார். தன்னுடைய படைப்பரிவாரங்களையும் தேரையும் ஓட்டிச் செல்ல அவர் முயன்ற போது அவரது தேரானது இந்த இடத்தை விட்டு நகரவில்லை. சாரதி எவ்வளவோ முயன்றும் ரதத்தை ஓட்ட முடியவில்லை. புதரிலே இருந்து ஏதோ சிரிப்பொலி, பெண்ணினுடைய சிரிப்பொலி கேட்டது. உடனே ராஜாவானவர் தன்னுடைய பணியாட்களை எல்லாம் சொல்லி அந்த மூங்கில் புதர்களை வெட்டி அகற்றச் சொன்னார். மன்னர் சொன்னது போலவே பணியாட்கள் எல்லாம் அந்த மூங்கில் புதர்களை வெட்டி அகற்றினார்கள். அவர்களால் எதையும் காண முடியவில்லை. ஆனால் மீண்டும் அந்த சிரிப்பொலியானது ராஜாவால் கேட்க முடிந்தது, அங்கிருந்தவர்களாலும் கேட்க முடிந்தது. இவ்வாறு எதுவும் புரியாது திகைத்து நின்ற போது அசரீரியாக ஒரு குரல் கேட்டது. மகாராஜா, நான் நித்திய கல்யாணி, குலசேகரநாதரினுடைய மனைவி என்று அந்த குரலானது தன்னை அசரீரியாக அறிமுகப்படுத்தி கொண்டது. ராஜா கேட்டார், அப்படி என்றால் உனக்கு இப்பொழுது என்ன தேவை? எதற்காக இந்த சிரிப்பொலி? ஏன் என்னுடைய பயணத்தை தடுத்து நிறுத்துகிறாய் என்று ராஜா கேட்டவுடன் அந்த அசரீரி குரலில் இருந்து பதில் வந்தது. எனக்கு நித்திய வழிபாடும் பூஜையும் வேண்டும்.
நான் குடிகொண்டு இவ்வூர் மக்களை காப்பதற்கு எனக்கு ஒரு ஆலயமும் கட்ட வேண்டும் என்று மன்னனிடம் கேட்டாள் அன்னை நித்திய கல்யாணி. மன்னர் திகைத்தார். அப்படியே ஆகட்டும் என்று மன்னர் செய்கிறேன் என்று சொன்ன போதும் மீண்டும் அந்த குரலானது அசரீரியாக மன்னருக்கு கேட்கிறது. நீங்கள் வழிபடுவதற்கு தேவையான திருமேனியானது ஹரிஹரா ஆற்றங்கரையிலே இருக்கிறது. அதற்கு நீங்கள் கோவில் கட்டி வழிபாடு செய்தால் போதுமானது, என்னை நீங்கள் வடிவமைக்க வேண்டாம் என்று அந்த அசரீரி குரல் கேட்டவுடன் ராஜாவானவர் தன்னுடைய பணியாட்களை விட்டு குதிரைகளை எல்லாம் அகற்றிவிட்டு ஹரிஹரா நதிக்கரையிலே வந்து பார்த்தபோது அந்த ஆற்றங்கரையிலே அன்னை நித்திய கல்யாணியினுடைய திருவுருவச் சிலையை எடுத்தார்கள். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது அன்னையானவள் நம்மால் வடிவமைக்கப்பட்டவள் அல்ல, நமக்கு அருள் செய்வதற்காக அன்னையே சுயம்புவாக, சுயம்பு திருமேனியாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டவள். அத்தகைய பெருமை உடையவள் தான் நம் நித்திய கல்யாணி அன்னை. தன்னை சுயம்புவாக வெளிப்படுத்தி கொண்டவள். இது ஒளிப்படாத மேனி. நாம வடிவமைத்து அம்பாளை வடிவமைக்கவில்லை, செதுக்கவில்லை. அந்த அசரீரி குரல் கேட்ட பொழுது அன்னையானவள் நான் ஹரிஹரா நதிக்கரையிலே நதியிலே இருக்கிறேன் என்று அவள் கூறிய அந்த குரலை கேட்டு மன்னரினுடைய பணியாட்கள் ஆற்றிலே இருந்து அன்னையினுடைய திருவுருவத்தை எடுத்தார்கள். அப்படி நமக்கு சுயம்புவாக தானாக தேடி வந்து இந்த நகரத்து மக்களை காப்பதற்கு வந்த பெரும் தெய்வம் அவள். அவளுக்கு கோவில் கட்டுவதற்காக கற்கோயில் கட்ட விரும்பிய அந்த அரசன் அதற்கு முன்பே ஒரு ஓலை கீற்று வேய்ந்து அந்த கோயிலிலே அம்பாளை வைத்து நித்திய வழிபாடும் பூஜைகளும் முறைப்படி செய்து வந்திருக்கிறார். இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க அவளுக்கு ஒரு ஆலயம் அமைப்பதற்காக இந்த கற்கோயிலை அவர் வடிவமைத்தார். வடிவமைத்து மறுநாள் கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்கணும். மறுநாள் தான் அம்பாளை கொண்டு வந்து இந்த கோயிலுக்குள்ள பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவுல பணியாளர்கள் எல்லாம் பாக்குறாங்க. அந்த கோயிலினுடைய கருவறையினுடைய வாயில் சற்று சிறியதாக இருப்பது போல் எல்லோருக்கும் தெரிகிறது. அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாங்க, அம்பாளுடைய விக்கிரகம் திருவுருவ சிலை பெரிதாக இருக்கிறது, நாம இந்த சிறிய குறுகிய வாயிலுக்குள்ள நம்மால எப்படி அம்பாளை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ண முடியும்? நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது, இந்த நேரத்துல நம்மால என்ன செய்ய முடியும் என்று எல்லாரும் திகைக்கிறார்கள். சரி, வேற வழி இல்லை, நாளைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து அந்த கருவறை வாயிலை வாசலை நம்ம கொஞ்சம் பெரிதுபடுத்துவோம் அப்படின்னு நினைச்சிட்டு அன்று இரவு எல்லாரும் சென்று விடுகிறார்கள். ஆனால் மறுநாள் காலையில் கோவிலினுடைய கருவறையை சற்று பெரிதுபடுத்தணும், விரிவுபடுத்தணும்னு நினைச்சு வந்து பார்த்தவங்களெல்லாம் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஏன்னா கோவில் கருவறைக்குள்ள அம்பாள் தானாவே வந்து அமர்ந்திருக்கிறார். இது எங்கேயும் இல்லாத ஒரு ஆச்சரியம். அவள் சுயம்புவாக தன்னை வெளிப்படுத்தி கொண்டாள். அது மட்டுமல்ல, வேற யாரும் பிரதிஷ்டை பண்ணாம அம்பாள் தானே சுயமாக தன்னை பிரதிஷ்டை பண்ணி கொண்டு நமக்கு அருள் செய்வதற்காக வீற்றிருக்கக்கூடிய ஒப்பற்ற ஆலயம் தான், ஒப்பற்ற திருக்கோயில், ஒப்பற்ற தெய்வம் தான் நம்முடைய நித்திய கல்யாணி அம்பாள். இந்த நித்திய கல்யாணி அம்பாள் இரவுல நாள்தோறும் இந்த செங்கை நகரை வலம் வந்து காப்பதாக இன்றும் பல பெரியோர்கள் இங்க உள்ள அக்ரஹாரத்துல உள்ள பெரியோர்கள்லாம் சொல்றாங்க. இந்த அம்பாளை பற்றி மகாதேவ ஐயர் நித்திய கல்யாணி சதமாலை எழுதியிருக்கிறார். அந்த பெரியவர் அந்த ஆசிரியர் எனக்கு சொல்லியிருக்கிறார், இரவு நேரங்கள்ல சிறு சலங்கை ஒலி கேட்கும், மில்லர் கீற்று போல அம்பாள் தோன்றி மறைகிற மாதிரியெல்லாம் தோன்றும். இன்றைக்கும் தானாக வலிய வந்து தன்னுடைய குழந்தைகளை அருள் செய்கின்ற பெருங்கருணை வடிவானவள் நித்திய கல்யாணி. மந்தாகினி எனும் நதியின் வடகரையில் ஓர் ஆலயம், வந்தாரை வணங்கி நின்றாரை தொழுதாரை நல்ல முது தந்தாரை தாழ் கண்டு துதித்தாரை தன் தாரையுடன் போந்தாரை வாழ வைக்கும் அன்னை நித்யா ஆலயமே என்று நம்முடைய தாயான நித்திய கல்யாணியை வணங்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பான அபிராமி என்னும் அருமருந்து என்ற தலைப்பிற்குள் சொல்ல இருக்கிறேன். ஏற்கனவே சொன்னது போல் வெவ்வேறு ஊர்களில் அன்னை வெவ்வேறு நாமங்களில் கோயில் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாமத்திற்கும் அன்னையினுடைய திருநாமத்திற்கும் என்று ஒரு மகிமை உண்டு. அபிராமி என்ற பேரே ரம்யம்னாலே அழகு, அபிராமினா ஈடு இணையல்லாத அழகில் அவள். அந்த ஈடு இணையில்லாத அழகானது அந்த அம்பிகையிடம் தோன்றுவதற்கு காரணம் என்ன என்றால், அம்பிகையானவள் இந்த உலகத்து உயிர்களுக்கு எல்லாம் சகல ஜீவராசிகளிடத்தும் உயிர்களிடத்தும் ஈடில்லா பெருங்கருணை உடைய வடிவானவள். அந்த பெருங்கருணையின் வடிவே அவளுக்கு அந்த அபிராமி என்ற திருநாமத்தையும் தந்துள்ளது. அப்படிப்பட்ட அபிராமி என்பவள் என்ற அந்த அன்னையானவள் நமக்கு இவ்வுலக இன்பங்களையும் தந்து இப்பிறவியிலே இவ்வுலக வாழ்க்கையிலே நமக்கு தோன்றக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் மருந்தாக இருப்பதோடு உயிர்க்கு மருந்தாகவும் விளங்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அபிராமி அன்னை அந்த திருநாமத்திலே எங்கே கோயில் கொண்டிருக்கிறாள் என்று நாம் பார்ப்போமானால் திருக்கடவூரிலே கோயில் கொண்டிருக்கிறாள். இதை திருக்கடவூர்னு சொல்லுவோம், திருக்கடையூர்னு சொல்லலாம். யமபயத்தை போக்கக்கூடிய தலம், 30 முக்கோடி தேவர்களும் வணங்கிய ஸ்தலம். இந்த ஊருக்கென்று நிறைய பெருமைகள் இருக்கு. பிரம்மா வழிபட்ட தலம், அகஸ்தியர் வழிபட்ட தலம், மார்க்கண்டேயருக்காக அமிர்தகடேஸ்வரர் காலனை காலால் சம்ஹாரம் செய்த ஸ்தலம். இப்படிப்பட்ட அரும்பெரும் பெருமைகளை உடையது திருக்கடவூர். அந்த திருக்கடவூரிலே இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆகிய அந்த ஆதிசக்தியானவள் அபிராமி என்ற திருநாமத்திலே கோயில் கொண்டுள்ளார். இந்த அபிராமி என்ற திருநாமத்தை திருமூலர் கூட தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டுள்ளார். நல்கும் திரிபுரை நாதநாதாந்தங்கள் பல்கும் பரவிந்து பாரண்டமானவை நல்கும் அபிராமி என்று அபிராமியை பற்றி அவர் பேசுகிறார். இந்த திருக்கடவூருக்கு திருக்கடவூர் என்ற பெயர் வர காரணம் என்ன என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், தேவர்களும் அசுரர்களும் ஒரு சமயம் பாற்கடலை கடைந்தார்கள். எதற்காக என்றால் மூப்பு மரணம் இரண்டையும் வெல்லக்கூடிய அருமருந்தாகிய அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை மந்திரமலையை மத்தாகவும் கொண்டு வாசுகிங்கிற நாகத்தை கயிறாக கொண்டு தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் நின்று பாற்கடலை கடைந்தார்கள். அப்படி அவர்களை பாற்கடலை கடைந்த பொழுது அந்த பாற்கடலிலே இருந்து தோன்றியதுதான் ஐராவதம் என்ற யானை, கற்பக விருட்சம் என்றும் பல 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 சிறப்பு பொருந்திய பொருட்கள். இதையெல்லாம் தேவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒவ்வொரு பொருளாக வந்தது. ஆனால் அமிர்தம் இன்னும் வரவில்லை. அமிர்தம் வருவதற்கு முன்பே பாற்கடலில் இருந்து கொடிய நஞ்சு கிளம்பியது. இந்த கொடிய நஞ்சை கண்டவுடன் இந்த கொடிய நஞ்சானது சகல ஜீவராசிகளையும் உலகத்தையே அழித்துவிடும். இந்த கொடிய விஷத்தில் இருந்து தேவர்களை அசுரர்களை சகல உலகத்தையும் காப்பதற்காக அந்த கொடிய நஞ்சையை சிவபெருமானானவர் தான் உண்டுவிட்டார்.
அப்படி அவர் கொடிய நஞ்சை புறத்தே இருக்கின்ற உயிர்களை எல்லாம் காப்பதற்காக இறைவன் தான் நஞ்சை உண்டார். ஆனால் எண்ணி பாருங்கள், இறைவனின் உள்ளும் புறமும் உலகின் உயிர்களின் உள்ளும் புறமுமாக இருப்பவன் இறைவன். இறைவனுக்குள்ளும் சகல உயிர்களும் ஒடுங்கும். ஊழி காலத்தின் முடிவிலே சகல உலகங்களும் அழியும் பொழுது எல்லாம் ஏகபாத மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானிடம் ஒடுங்கும். அப்ப இறைவனுக்கு உள்ளும் உயிர்களும் இருக்கிறது. அப்ப அந்த இறைவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உயிர்களுக்கும் எந்தவித தீங்கும் வரக்கூடாது. எவ்விடத்தும் தாமாகி இருந்தவர்க்கு அருந்தவரும் வெவ்விடத்தை அமுதாக்கும் விரை கொடியை பாடுவனே என்று குமரகுருபரர் மீனாட்சி அம்மை குரத்திலே பாடுகிறார். அப்ப அந்த விஷம் உள்ள போனாலும் இறைவனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய உயிர்களும் பாதிக்கப்படும். அருகிலே இருந்த அம்பிகையானவள், சிவபெருமான் அருகிலே இருந்த அம்பிகையானவள் அவர் விஷத்தை அருந்தியவுடன் சட்டென்று என்ன செய்தாள்? தன்னுடைய திருக்கரத்தினால் அவருடைய கழுத்தை பிடித்தாள். அந்த விஷமானது அப்படியே கழுத்திலே தங்கிவிட்டது. அதனாலதான் சிவபெருமானுக்கு நீலகண்டன் நீல நிறத்துல மாறிச்சு. நஞ்சனி கண்டன் எந்தை தன் மணவாளோடும் அப்படின்னு கோளறு பதிகத்துல வருது. திருநீலகண்டராக இருந்தார். அவ தொட்டதுனால அந்த நஞ்சு கண்டத்துல மட்டும் நிக்கல, அந்த நஞ்சினுடைய விஷத்தன்மையே மாறிவிட்டது. தீங்கு செய்யக்கூடிய நஞ்சானது அமுதமாக மாறிவிட்டது. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையாள் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார் சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை. இறைவன் உண்ட விஷத்தையே அமுதாக்கியவள் அந்த அம்பிகை, அன்னை அபிராமி. இப்ப யோசிச்சு பார்த்தா நமக்கு கூட தோணும், இது எதுக்கு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சு அமுதத்தை தேடணும்? பேசாம ஒரு பெரிய நிறைய விஷயத்தை கொண்டு போய் அம்பிகை கையில கொடுத்திருந்தா கூட அம்பிகை தொட்டா அது ஒருவேளை என்னதான் இருக்கலாம், அமிர்தமா மாறி இருக்கும் போல அப்படின்னு எண்ணத்தக்க அளவுல அம்பிகை வந்து அந்த திருநீலகண்டனுடைய கண்டத்திலே உள்ள விஷத்தையே அமுதாக்கியவள். அத்தகைய நன்மையை செய்யக்கூடியவள். இறைவனுக்கே தன்னுடைய குழந்தைகளுக்கு தான் படைத்த சகல உலகிலும் உலகவிடும் இந்த உயிர்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவள் அந்த அபிராமி அன்னை. இது இந்த திருக்கடவூர்ல நடந்த விஷயம். நான் இப்ப திருக்கடவூருக்கு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கறத தான் சொல்ல வரேன். இப்படி பல இடையூறுகளை எல்லாம் தாண்டி தேவர்கள் அமிர்தம் எடுத்துட்டாங்க. இந்த அமிர்தத்தை எடுத்து அவர்கள் உண்ண போகும்போது அந்த திருக்கடவூர்ல உள்ள பிள்ளையார் அந்த இத அமிர்த கலசத்தை மறைச்சு வச்சுட்டார். ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் நம்ம விநாயகரை வணங்கிதான் தொடங்கணும். அவர் முழு முதற் கடவுள், விக்ன விநாயகர், விக்னங்களை தவிர்ப்பவர். விக்னம்னா இடையூறு, இடையூறுகளை தவிர்ப்பவர் யாருன்னா விநாயகர். அவரை வணங்காம இந்த காரியத்தை செய்ததுனால அந்த பிள்ளையார் வந்து விநாயகர் வந்து அமிர்த கடத்தை மறைச்சு வச்சுட்டார். அதனால திருக்கடவூர்ல உள்ள விநாயகருக்கு பேரு கள்ளவாரண பிள்ளையார். அவருக்கு கள்ளவாரண பிள்ளையார்னு பேர். இதை எல்லா பல புராண செய்திகளிலேயே நம்ம பார்க்கலாம். சிவபெருமான் முப்புறங்களை எரிக்க சென்ற போது கூட விநாயகரை வணங்காத காரணத்தினால் தேரின் அச்சு முறிந்ததாக திருப்புகழ்ல அருணகிரிநாதர் பதிவு செய்கிறார். அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிவீரா அப்படின்னு அருணகிரிநாதர் அதை பதிவு செய்கிறார். அப்போ எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்தாலும் முதல்ல விநாயகரை வச்சுதான் வணங்கணும். ஏன்னா விநாயகர் எளிய கடவுள், அது நமக்கு தெரியும். ஒரு மஞ்சளை எடுத்து புடிச்சு வச்சா, புடிச்சு அதுல ஒரு பொட்டு வச்சு மேல ஒரு அருகம்புல்ல வச்சா பிள்ளையார். பசுஞ்சாணத்தை எடுத்து புடிச்சு வச்சு ஒரு குங்குமம் வச்சு மேல ஒரு அருகம்புல்ல வச்சுட்டோம்னா பிள்ளையார். அப்படி நம்ம எல்லோரும் வழிபடுவதற்கு ஏற்ற வகையில் எளிய வகையில் இருக்கின்ற விநாயகரை வணங்காதனால் நான் இதை முடிஞ்சு போச்சு. உடனே அவர்கள் தவறை உணர்ந்து விநாயகரை வணங்கி நான் அமிர்த கலசத்தையும் வாங்கி ஒரு இடத்துல வச்சாங்க. அந்த அமிர்த கடம் வைக்கப்பட்டிருந்த இடத்துல இருந்து, உண்பதற்காக வைக்கப்பட்டிருந்ததுல இருந்து சுயம்புவாக சிவபெருமான் ஒரு சிவலிங்க திருமேனி தோன்றியது. அந்த இறைவனுக்கு பேர் தான் அமிர்த கடேஸ்வரர். அமிர்த கடம், கடம்னா குடம், அமிர்த கடத்துல இருந்து தோன்றியதுனால அவருக்கு பேரு அமிர்த கடேஸ்வரர். அந்த அமிர்த இன்னமும் நம்ம பார்ப்போம். இந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சு அமுதம் எடுத்து அவர்களை பங்கு வச்சு கொடுக்கறதுக்கு திருமாலே மோகினி உருவமாக பெண் உருவமாக வந்து அந்த அமிர்தத்தை பகிர்ந்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி புராண செய்திகள்ல இருக்கு. திருக்கடவூர் தல வரலாற்றிலையும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி திருமாலானவர் பெண்ணுரு கொண்டு அமிர்த கடத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு முன்பு நீராடி விட்டு சிவபூஜை செய்துவிட்டு செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக தன்னுடைய அணிகலன்களை எல்லாம் அழகுமிக்க ஆபரணங்களையாம் கழற்றி வைத்த போது அந்த ஆபரண ஒளியிலிருந்து தோன்றியவள் ஒரு அம்பிகை, அவள் அபிராமி என்பது திருக்கடவூர் தலபுராணத்துல உள்ள செய்தி. எது எப்படியோ அபிராமி என்ற அன்னையானவள் பேரழகு உடையவள். பேரழகு மட்டுமல்ல, உயிர்கள் மீது பெருங்கருணை உடையவள், நம் பிறவி பிணிக்கு நோயாக தீர்க்கும் மருந்தாக இருப்பவள் என்று.
இப்படி இந்த திருக்கடவினுடைய தலவ பெருமையை சொல்லிட்டு போகலாம். இதை தவிர இந்த திருக்கடவூர்ல இந்த வேற என்னன்னா 60ஆம் கல்யாணம் 80ஆம் கல்யாணம் செய்யறாங்க, ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு பூஜை பண்றாங்க, யமபயம் போகும் அப்படிங்கிற வழிபாடுகள் சடங்குகள்லாம் இருக்கு. இதற்கு காரணம், ஒரு காலத்துல மிருகண்டு முனிவர் மருத்துவதி என்ற தம்பதியர்கள் தங்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால நீண்ட காலம் இறைவனை வேண்டினார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்பவே இறைவன் கனவுல தோன்றி உங்களுக்கு அறிவும் ஞானமும் உள்ள நீண்ட காலம் வாழக்கூடிய, அறிவும் ஞானமும் உள்ள 16 ஆண்டுகள் வாழக்கூடிய குழந்தை வேண்டுமா, அல்லது மந்த புத்தி உள்ள நீண்ட ஆயுள் உள்ள குழந்தை வேண்டுமா என்று கேட்ட பொழுது மிருகண்டு முனிவரானவர், எனக்கு அறிவும் ஞானமும் உள்ள குழந்தையே போதும், அது தன்னுடைய ஞானத்தை கொண்டு தன் ஆயுளை நீட்டித்துக் கொள்ளட்டும் என்று நினைத்து இறைவனிடம் எனக்கு அறிவும் ஞானமும் உள்ள 16 ஆண்டுகள் உள்ள குழந்தையே போதும் என்று கேட்டார். அவர்கள் சொன்னபடியே அவர்களுக்கு ஒரு புத்திரன் பிறந்தான். அவர் பேர் மார்க்கண்டேயன். அந்த குழந்தையை பெற்றோர்கள் சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வருகிறார்கள். இறைவன் அருளால் பிறந்த அந்த குழந்தை அறிவும் ஞானமும் பெற்று சகல கலைகளிலும் வல்லதாக விடுகிறது. சிவபக்தி மிகுந்த குழந்தையாக அந்த குழந்தை வளர்கிறது. குழந்தையின் வளர்ச்சியை கொண்டு பூரித்த பெற்றோர்கள் அது 16 வயதை நெருங்கக்கூடிய காலகட்டம் வரும் பொழுது பெற்றோர்கள் தங்கள் மனதிற்குள்ளேயே மிகுந்த வருத்தம் கொள்கிறார்கள். இந்த குழந்தைய பார்த்து பார்த்து, பையனை பார்த்து பார்த்து வருத்தப்படுறாங்க. ஞானமுள்ள குழந்தை, அதனால பெற்றோரினுடைய வருத்தத்தை அந்த குழந்தை தெரிஞ்சுக்கிடுச்சு. அந்த பையன் தெரிந்து கொண்டார் மார்க்கண்டேயன். தெரிந்து கொண்டு தன்னுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை அறிந்தவுடன் இதற்கு தீர்வு காண்பது என்பது அந்த சிவனை தான் வழிபட வேண்டும் என்று பெற்றோரிடம் அனுமதி.